Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு டிஃபன் செய்கிறதுக்கு இன்றைக்கி நைட்டே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பவுலை எடுத்து வச்சு அரை கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு ரேசன் புழுங்கரிசியை சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு இதில் அஞ்சு வகையான பருப்பு வகை சேர்க்க போகிறேன். இந்த நான் சொல்கிற அஞ்சு வகை பருப்பே சேர்த்து சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பச்சை பயிறு இருக்குல்லங்க, பச்சை பயிறு, அந்த பயிறு வந்து பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு அதே மாதிரி பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, இட்லிக்கு போடும்போது வெள்ளை உளுந்து அதுவும் ஒரு ஸ்பூனு, பாசி பருப்பு அதுவும் ஒரு ஸ்பூனு, துவரம் பருப்பு அதுவும் ஒரு ஸ்பூனு, எல்லாமே பெரிய ஸ்பூனில் ஒன்று போல் பெசரிட்டு நாலஞ்சு வாட்டி நல்லா தண்ணியை ஊற்றி கழுவி அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி தட்டை வச்சு மூடிட்டு காலையில் பார்க்கலாம். ஓகேவா? காலையில் பொழுது விடிஞ்சிச்சு. சுபா எந்திரிச்சு வந்து தூங்கி எந்திரிச்சு வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டா. ஓகே, குடிச்சிட்டு அரிசி எடுத்து பார்த்தா நல்லா ஊறி பொது பொது பொதுன்னு வந்திருக்குங்க. இதை பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது தெரியுமா? நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் பெருசு எடுத்து வச்சு நான் அரைச்சேங்க. அதுலேயே ரெண்டு வாட்டி அரைச்சி மூணு வாட்டி வரைக்கும் வந்துருச்சு. ரெண்டு வாட்டி அரைச்சி அரைச்சி ஊற்றிட்டு மூணாவது வாட்டி அதில் என்ன அரைச்சி ஊற்ற போகிறோம் அப்படிங்கிறதா இது. இதெல்லாம் அரைச்சி போட்டு சுட்டு பாருங்கள். நான் அடை தாங்க சுடுறேன், ஆனால் அஞ்சு வகையான பருப்பு சேர்த்து அடை சுடுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு வாட்டி அரைச்சி ஊற்றியாச்சு. மூணாவது வாட்டி அரைக்கிற அரிசியில் தேவையான உப்பு, மூணு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, அஞ்சாறு பூண்டு பல். ஏன்னா அது வாய்வு இல்லை, அதனால் பூண்டு சேர்த்துக்கணும். சரியா? எல்லாத்தையும் போட்டு திருப்பியும் அதை மூணாவது ரவுண்டையும் அரைச்சி ஒன்றா கொண்டு வந்து எல்லாத்தையும் பவுலில் ஊற்றிடலாம். மொத்தம் நான் மூணு ரவுண்டு அரைச்சிட்டேன். நீங்கள் ஊற வைக்கிற அரிசிக்கு எத்தனை ரவுண்டு வருதோ அரைச்சிக்கோங்க. கிரைண்டரில் அரைச்சோம்னா ஒரே ரவுண்டாக போயிடும். அப்போல்லாம் கலையரசி அம்மா வந்து ஆட்டுக்கல்லில் அரைச்சி அடை சுடுவாங்க பாருங்கள். விறகடுப்பில் அடைன்னா அடையை வந்து தட்டி தான் சுடுவாங்க. தோசைக்கல்லில் கரண்டி வச்சுக்கிட்டு சுட மாட்டாங்க, கையில் தட்டுவாங்க அப்படியே அடையாக பெருசாக. அண்ணா அப்படியே அடுப்புக்கிட்ட உட்காந்து சாப்பிட்டோம்னா, அதுவும் மழை பெய்யும் போது அடை அடை விறகடுப்புகிட்ட உட்காந்து அந்த அடையை சாப்பிட்டோம்னா சுட்ட சுட்ட சுட்டு வைப்பாங்க பாருங்க, சூப்பராக இருக்குங்க. அப்பாடியோ அப்படி இருக்கும். இப்போங்க அந்த டேஸ்ட்டே இல்லை. இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்த்து சுட்டா சூப்பராக தான் இருந்துச்சு. மாவு ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க. மாவை பாருங்க, சூப்பராக இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். சுவை அதிகமாக கூட்டுறதுக்காக ஒரு கொத்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கிட்டேன். முருங்கைக்கீரை வீட்டில் இருந்ததுனால நான் சேர்த்துக்கிட்டேன். முருங்கைக்கீரை இல்லாட்டி விட்டுடுங்க. கருவேப்பிலையும் சேர்த்து முருங்கைக்கீரையும் நான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி அதெல்லாம் விட்டுட்டு சுட்டு தின்றுங்க, அவ்வளோதான். வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குது பாருங்கள், அதை பொடி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டா சூப்பராக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயத்தை சாப்பரில் போட்டு கர கரன்னு நல்லா மையாக்கி அதில் போட்டேன். ஒரு ஸ்பூன் தேங்காய் பூ பூவாக திருவி அதில் சேர்த்துக்கிட்டு, ஏற்கனவே நம்ம உப்பு போட்டாச்சு, அதில் உப்பு தேவையான மட்டும் போட்டுக்கிட்டு தோசைக்கல்லை வச்சு தண்ணியை தெளிச்சுக்கிட்டு தோசையை ஊற்றுனா அடையை ஊற்றி இப்படிக்கா ஒரு பெரட்டு அப்படிக்கா ஒரு பெரட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சுட்டு எடுத்து சாப்பிட்டா சூப்பராக தாங்க இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கலையரிசி சுட்டுச்சே விறகடுப்பில் அந்த லெவலுக்கு இல்லாட்டியும் சுபா சுட்ட அடையும் அந்த லெவலுக்கு தாங்க இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அஞ்சு வகையான பருப்பையும் சேர்த்து நீங்களும் இதே மாதிரி அடை செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சில பேர் கடலப்பருப்பு மட்டும் போட்டு சுடுவாங்க. அதோட எனக்கு இது இந்த பருப்பு எல்லாம் ஹெல்த்திங்க. முருங்கைக்கீரையிலேருந்து எல்லா பருப்பு வகையிலும் ஹெல்த் ஹெல்த்தியானதே சேர்த்து அடை சுட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு சுட்டு கொடுங்க. கார சட்னி வச்சு சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்லாம், வெல்லம் வச்சு சாப்பிட்லாம், ஜீனி வச்சு சாப்பிட்லாம். பையன் நாட்டு சக்கரையை வச்சு சூப்பராக இருக்குமா, நான் சாப்பிட்டுக்கிறேன் அதே வச்சுன்னு சொல்லிட்டு அதனால சட்னி அரைக்கல. ஆளுக்கு ரெண்டு அடை தான் சாப்பிட்லாம், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அதனால் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அடையை விட்டு சுட்டு சாப்பிட்டுட்டு மிச்சமாக வச்சு நான் மறுநாளைக்கு ஊற்றி திம்பேன். Okay, bye.